காஞ்சூராங்குடி. அடுத்த மாடு ராம்நாடு விவேக் மாடு, காஞ்சூராங்குடி CK குருஸ் லட்சுமணன் பட்டி ஜல்லிக்கட்டு குழு அடக்குறாங்க. ஆமா, விவேக்குடைய மாடு காஞ்சிராங்குடியை சார்ந்த ராம்நாடு விவேக் மாடு. அடுத்தது களை இறங்குது. ஆமா ஆமா ஆமா, 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. இந்த மாடு விட்டு 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. இந்த மாடு விட்டு 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. 15 நிமிஷம் இருக்கு. அதை கொண்டாங்க, இன்னொரு வாட்டி அறிவிச்சிருவோம். அப்படியாப்பா, ஒண்ணும் பண்ணாது, வாங்க இங்க கொண்டாங்க. அடே கொண்டாங்க. ஒரு வாட்டி சொன்னதோட விட்டுருங்க, ரெண்டு வாட்டி சொல்லுவோம். ஆமா, சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் மாடை பார்க்கறதா டயத்தை சொல்றதா? பரிசு சொல்லிடுவோம், 2 வாட்டி சொல்லுவோம் பரிசு போதும், எல்லாருக்கும் கேட்கும். கேக்குதானே? விளம்பரம் கேக்குதா? கேக்குதா? நமது இந்த மாட்டை அடக்கக்கூடிய நபர்களுக்கு கானா சேனா குமார் சாத்தையா வள்ளியவை பிரதர்ஸ் 5001 ரூபாய், கல்யாணி மரபில் 100 ரூபாய், ஆனந்தன் பூக்கடை 100 ரூபாய், பரணி டிபன் சென்டர் 500 ரூபாய், என் கணேசன் நாட்டாம்பட்டி 100 ரூபாய், KS Sakthivel சிங்காரம் 500 ரூபாய், அரியநாயகி இளைஞர் மன்றம் 100 ரூபாய், KKT Ganapathi mess 500 ரூபாய். அப்படித்தானே? ஆமா, இது வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழிச்சு கொடுங்க. முதல்ல மாடு விட்டு இப்ப 12 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இருக்கிறது 13 நிமிஷம். ஆமா, மாடு விட்டு 12 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் இருப்பது 13 நிமிஷம். புடிங்க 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 புடிங்க. எல்லாரும் ஒரு வாட்டி கை தட்டுங்க. நல்லா ஆரவாரம் பண்ணிதான் அவங்களுக்கு உற்சாகமா இருக்கும். ஆமா, அற்புதமான மாடு. இந்த மாட்டை அடக்குவதற்கு மாடு விட்டு 13 நிமிடங்கள் முடிவடைந்தது. 13 நிமிஷம் முடிஞ்சுச்சு. நான் 12 நிமிஷம் தான் இருக்கு. 12 நிமிஷத்துல குடிச்சா தான் வைத்தியனை பரிசு. குடிங்க. ஆமா ஆமா, குடிக்கலைன்னா மாட்டுக்காரங்களுக்கு தான். குடிக்கலைன்னா மாட்டுக்காரங்களுக்கு, புடிச்சா புடிக்காரங்களுக்கு. அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்ப இருந்து. பரிசுகள் வந்து புடிச்சா புடிக்காரவங்களுக்கு, புடிக்கலைன்னா மாட்டுக்காரங்களுக்கு போயிடும். பரிசு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க. திருப்பி தாங்கன்னா தரமாட்டாங்க. புடிச்சா புடிக்காரவங்களுக்கு, பிடிக்கலன்னா அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிற மாட்டுக்காரவங்களுக்கு. பேசாம விளம்பர ஜீப்பு ரெண்டு வாங்கி விட்டதுக்கு 4 மாடு வாங்கி விட்டுருக்காங்க. அண்ணே புடிங்க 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 புடிங்க. இன்னும் 12 நிமிஷம் தான் இருக்கு. திருப்பத்தூர் வைத்திய குழு நல்லா விளம்பரத்தை கேளுங்க. மாடு விட்டு 13 நிமிஷம் முடிஞ்சுச்சு. இன்னும் 12 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் 12 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. 12 நிமிடங்கள். அற்புதமான காளை. என்னகர் போற்றுகின்ற சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா ராக்காச்சி அம்மன் பாண்டி காளை. அடக்குகின்ற காளையர்கள் யார் என்றால் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். அடுத்த மாடு ராம்நாடு விவேக். அடுத்தபடியாக ராம்நாடு விவேக் அவருடைய காளைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குடிக்கிறவங்க யாருன்னா பட்டி ஜல்லிக்கட்டு குழு சரவணன். பட்டி ஜல்லிக்கட்டு குழு குடிக்கிறவங்க சரவணன் குழு. அடுத்தபடியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ராம்நாடு விவேக்கு காளை, காஞ்சூராங்குடி. ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. அடுத்தபடியாக ராமநாடு விவேக்கு காஞ்சூராங்குடியை சார்ந்த காளை. அடக்கக்கூடியவங்க பட்டி ஜல்லிக்கட்டு காளையர்கள் அடக்குகிறார்கள் சரவணன் குழுவினர். அடுத்தபடியாக மூன்றாவது காளை. அண்ணே 11 நிமிஷம் தான் இருக்கு. 11 நிமிஷம் தான் இருக்கு. மாடு நல்லா சொல்லணும். இங்கிருந்து அப்படி தெற்க வந்து கிழக்க வந்து மேற்க வந்து வடக்க வந்து வடத்தை இழுத்து வச்சு வாங்கி விளையாடுகிறது. ஓவியமான காளை, ஒய்யாரமான காளை, அழகான காளை, அற்புதமான காளை, வெள்ள காளை. புடிங்க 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 புடிங்க. 10 நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் 10 நிமிடங்கள் தான். 15 நிமிடங்கள் முடிவடைந்தது. கடிகாரத்தை வேணாலும் கரெக்டா பாத்துக்கோங்க. டயம் ஓடிக்கிட்டு இருக்கு. மாடு ஓடுது, டயமும் ஓடுது. புடிங்க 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 புடிங்க. அழகாக காளை. ஆமா, இந்த வாயில்லா ஜீவன் கூப்பிட்டு அழைக்கிறது உங்களை, வாருங்கள் வாருங்கள் புடித்து பாருங்கள் என்று. ஆஹா, எல்லாரும் கை தட்டுங்க. உற்சாகப்படுத்தினால் ஊக்கம் உண்டு. உற்சாகப்படுத்தினால் ஊக்கம் உண்டு. வடமெல்லாம் பெருசு கிடையாது, சின்ன வடம் தான். இந்த கிரவுண்டு தான் பெரிய தடம், ஆனா வடம் வந்து சின்னம். புடிங்க. அற்புதமான காலை. இங்கே பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கும், ஊக்கப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கிற மருத்துவ பரிசோதனை குழு நண்பர்களுக்கும், செய்தித்துறை தொடர்புடைய அன்பர்களுக்கும், வீடியோகிராபர்களுக்கும், பத்திரிகை நிருபர்களுக்கும், தொலைக்காட்சி நிருபர்களுக்கும், கீரணிப்பட்டி அம்பலகாரர்கள், இளைஞர்கள், ஊரார்கள் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவிக்கிறோம். பார்க்கக்கூடிய ஆர்வத்துல யாரும் டைமண்ட் வளைய பிச்சுக்கிட்டு வந்துடாதீங்க. இந்த மாட்டை அடக்குனா தானா சேனா குமார் சாத்தையா வள்ளியம்மை பிரதர்ஸ் 5001 ரூபாய், கல்யாணி மரவில் 100 ரூபாய், ஆனந்தன் பூக்கடை 100 ரூபாய், பழனி டிபன் சென்டர் 500 ரூபாய், என் கணேசன் நாட்டாம்பட்டி 100 ரூபாய், அதே போல கே எஸ் சக்திவேல் சிங்காரம் 500 ரூபாய்.
அதே போல யாரும் உயர எடுத்துக்க
ஹலோ ஹலோ அண்ணே, இந்த நிழல்ல இருக்கிறவங்க கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி நிறைய பேர் நின்று பார்ப்பாங்க. சேலாமரத்து நிழல்ல இருக்கிற நண்பர்கள் கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க நல்லா பார்க்கலாம்.
ஆமா, அதை சொல்றதை கேளுங்க அண்ணே.
அண்ணே தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க. முன்னாடி நிழல்ல உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி நின்று பார்ப்பாங்க. யாருமே காதுல வாங்கல. இந்த நிழல்ல கீழே கொஞ்சம் உட்கார்ந்துருக்கலாம், பின்னாடி நிழல்ல நின்று அந்த பக்கம் பார்ப்பாங்க.
வெயில லேடிஸ் எல்லாம் திரும்பி போறாங்க, ஆம்பளை எல்லாம் நல்லா உட்கார்ந்து பார்க்கலாம்.
அண்ணே உட்கார்ந்து பாருங்க, நிழல்ல இருக்கிறவங்க கீழே கொஞ்சம் உட்கார்ந்து முன்னாடி.
அதே போல KKT Ganapathi bus இவர்கள் 500 ரூபாய், அரியநாயகி இளைஞர் மன்றம் 100 ரூபாய். ஆமா, டயத்தை சொல்லுங்க அண்ணே, டயத்தை சொல்லுங்க. அண்ணே. 7 நிமிஷம் தானே இருக்கு, 7 நிமிஷம் தான் இருக்கு. 1 மணிக்கு விட்டது 1:18 ஆகுது. 1 மணிக்கு விட்டது 1:18 ஆகுது. இந்த அளவுக்கு நான் செல்லு வச்சிருக்கேன் பாருங்க, செல்ல கையிலே வச்சிருக்கேன், செல்லு ஓடிக்கிட்டே இருக்கு. தெரியுதா சார்? 1 மணிக்கு விட்டது 1:18, செல்லுல கரெக்டா டைம். அது ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்கு. 1:18 ஆகுது, 7 நிமிஷம். அண்ணே அண்ணே, வயிற்று குழி நண்பர்கள், வயிற்று குழு நண்பர்கள், இன்னும் 7 நிமிடங்கள் மட்டுமே இருக்குது. இந்த விழா கமிட்டியாளர்கள் பேச்சாளர்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்தீங்கன்னா தேவையில்லை. ஏதாவது ஒரு பாட்டில் வீட்டுல எதுவும் குடத்துல இருந்தா அந்த தூக்கி போடு. அதை பார்த்து பார்த்து வாங்க வாங்க. அற்புதமான காளை, சிவகங்கை காளை பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். ஆமா, போதுமனே போதுமனே. சிறந்த ஒளி ஒளி அமைப்பு. ஆஹா, அற்புதமான முறையில் நின்று விளையாடிக் கொண்டிருக்கிற காளை. நின்று விளையாடுகிறதா, சுத்தி விளையாடுகிறதா? நமது சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி ராக்காச்சி அம்மனுடைய காளை. அண்ணே 1:19, நான் 6 நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் 6 நிமிடங்களே இருக்கிறது. புடிச்சா புடிகாரங்களுக்கு பரிசு, அப்படி இல்லைன்னா மாட்டுக்காரங்களுக்கு போயிருக்கு. இதனுடைய பரிசு மீண்டும் அறிவிக்கிறோம். காணா சேனா குமார் சாத்தையா வள்ளியம்மை பிரதர்ஸ் 5001 ரூபாய். ஒன்றாக தம்பி சொல்றேன். கல்யாணி மரபில் 100 ரூபாய், ஆனந்தன் பூக்கடை 100 ரூபாய், பழனி டிபன் சென்டர் 500 ரூபாய், என் கணேசன் நாட்டாம்பட்டி 100 ரூபாய், KS Sakthivel சிங்காரம் 500 ரூபாய், அரியநாயகி இளைஞர் நற்பணி மன்றத்துடைய சார்பாக 100 ரூபாய், KKT Ganapathi mess. ஆஹா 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 ஆஹா. டக்குனு போங்கப்பா.
அண்ணே இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் 5 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. 5 நிமிடங்கள். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. இந்த வெள்ளக்காளையை அடக்குவதற்கு 5 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த வெள்ளக்காளையை அடக்குவதற்கு 5 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. ஓவியமான காளை, ஒய்யாரமான காளை, சீருப்பாய்கின்ற சிங்கார காளை, சிவகங்கை காளை, அதாவது சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி காளை அடக்குவதற்கு இன்னும் 4 நிமிஷம், 4 நிமிஷம், 4 நிமிஷம். எல்லாம் செல்ல பாத்துக்கலாம். 4 நிமிடங்கள், 4 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. ஆஹா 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 ஆஹா, அற்புதமான காளை. 4 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. 4 நிமிடங்கள். ஏறத்தாழ 7000 ரூபாய்க்கு பரிசு வர காத்திருக்கிறது. ஒரு 500, 600 ரூபாய், ஒரு 5000 ரூபாய். சென்னையை சார்ந்த KKT Ganapathi maths, அதே போல பரணி மேஸ், நமது வள்ளியம்மை குடும்பத்துடைய சார்பாக 5001 ரூபாய். நமது கே புதுப்பட்டி ஆனந்தன் பூக்கடை 101 ரூபாய். நாட்டாம்பட்டி கணேசன் அவர்கள் 101 ரூபாய். அரியநாயகி இளைஞர் நற்பணி மன்றத்துடைய சார்பாக 101 ரூபாய். எவ்வளவு பரிசுகள், ஏராளமான பரிசுகள். கையில வச்சுக்கோங்க, என் கையில கொடுக்காதீங்க. என் கையில கொடுத்தா நான் கையில வச்சுக்கிட்டு மறந்துட்டு போயிருவேன். அவங்க புடிச்சு நான் கொண்டு போக கூடாது பணத்தை. அந்த பணம் எனக்கு தேவையில்லை. ஆமா, புடிங்க புடிங்க புடிங்க. சரியாக இந்த மாட்டை அடக்குவதற்கு 3 நிமிஷம். அண்ணே 1:22 ஆயிடுச்சு. இந்த மாட்டை அடக்குவதற்கு 3 நிமிஷம், 3 நிமிஷம், 3 நிமிஷம். மாட்டுக்காரங்க மாட்டை பிடிக்க போறாங்க. 3 நிமிஷம். புடிகாரங்க புடிங்க புடிங்க புடிங்க. மொத்தம் 7000 ரூபாய் பரிசு காத்திருக்கிறது. புடிங்க புடிங்க புடிங்க. திமிழ்ல கைய போடுங்க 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 போடுங்க. வடத்தை இழுத்து வாங்கி விளையாடி கொண்டிருக்கிற காளை. ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதமான காளை. 1:22. என்னுடைய செல் நம்பரை பாத்துக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய மணியை பாத்துக்கோங்க. 1:22 கரெக்டா. இன்னும் 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. நல்லா வாங்கிக்கிட்டு வடத்தை. 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. ஆஹா, 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த காளையை அடக்குவதற்கு 3 நிமிடங்கள் மட்டுமே இருக்கிறது. சிவகங்கையா திருப்பத்தூரா? சிவகங்கையா திருப்பத்தூரா? அற்புதமான வெள்ளக்காளை, ஓவியமான காளை, ஒய்யாரமான காளை. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. அப்படியே இன்னும் 2 நிமிஷம், இன்னும் 2 நிமிஷம், இன்னும் 2 நிமிடம், இன்னும் 2 நிமிடம் சார், இன்னும் 2 நிமிஷம், இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. 2 நிமிடங்கள், 2 நிமிடங்கள் ரொக்க பரிசுகள் காத்திருக்கிறது. சென்னை KKT, Chennai KKT. இன்னும் 2 நிமிடங்கள். அடக்கு அடக்கு ஒரு நிமிஷம் தான் இருக்கு. மாடு முடிவெடுத்து விட்டது. மாடு பஞ்சாயத்தார்கள். ஹலோ,
மாடு விட்டுருச்சுல. என்ன மாடு விடி விடுச்சு? மாடு புடி விடல. மாடு விடுச்சு. என்ன மாடு விடுச்சு? மாடுலாம் புடி விடல.
விழா கமிட்டியாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதான். விழா கமிட்டியாளர்கள் என்ன அறிவிக்கிறாங்களோ அதான்.
என்ன மாடு விடி விடுச்சு? என்ன மாடு விடி விடுச்சு? அது தள்ளி விட்டு போயிடுச்சு. அது வாட்டுக்கு மாடு நிக்கல.
மாடு வந்து விழா கமிட்டியாளர்கள் என்ன அறிவிக்கிறாங்களோ அதான். ஆமா, விழா கமிட்டியாளர்கள் மாடு புடி மாடு இல்லைங்கிறாங்க. மாடு புடி மாடு இல்லை என்று விழா கமிட்டியாளர்கள் அறிவிக்கிறார்கள். மாடு புடி மாடு இல்லை என்பதை விழா கமிட்டியாளர்கள் அறிவிக்கப்படுகிறார்கள். மாடு புடி மாடு இல்லை என்பதை விழா கமிட்டியாளர்கள் அறிவிக்கப்படுகிறார்கள்.
ஏத்துறா ஏத்துறா, கயிறு ஏத்துறா அஜய்.
ஹலோ, காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
டேய் இங்க டேய், கமிட்டி உங்களுக்கு என்ன பேச்சு? டேய் இங்க டேய் இங்க டேய் டேய் இங்க ராஜா ராஜா ராஜா, கமிட்டி எதுவும் பேசாதீங்க. நீங்க சொல்லாம இருங்க. நீங்க பேசாம இருங்க. அவங்க பேசினா மாட்டுக்காரரும் முடியாதவங்க பேசுறாங்க, பேசாம இருங்க. நீங்க என்ன பேசுறீங்க? மாட்டுக்காரரும் புடியாரும் பேசுங்க, நீங்க பேசாம இருங்க. கமிட்டி பேசாம இருங்க. நீ முன்னாடி வா.
ஹலோ, விழா கமிட்டியாளர்கள் என்ன அறிவிக்கிறாங்களோ அதான். விழா கமிட்டி என்ன அறிவிக்குதோ அதான்.
மாடு என்ன பிடிச்சாங்களா? மாட்டை விட்டுட்டு போதான்.